ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து இரண்டாம் திருமொழி. இதுவும் திருவிண்ணகர் பாசுரம்தான். மறந்தேன் உன்னை முன்னம் மறந்த மதியின் மனத்தால் இறந்தேன் எத்தனையும் அதனால் இடும்பை குழியில் பிறந்தே எய்த்தொழிந்தேன் பெருமானே திருமார்பா சிறந்தேன் நின்னடிக்கே திருவிண்ணகர் மேயவனே. மறந்தேன் உன்னை முன்னம் மறந்த மதியின் மனத்தால் இறந்தேன் எத்தனையும் அதனால் இடும்பை குழியில் பிறந்தே எய்த்தொழிந்தேன் பெருமானே திருமார்பா சிறந்தேன் நின்னடிக்கே திருவிண்ணகர் மேயவனே. முன்னம் உன்னை மறந்தேன். முன்காலத்துலலாம் உன்னை நான் மறந்து விட்டேன். இதில் ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டி இருக்கிறது. நாம் ஒரு பொருளை அடைய வேண்டும் என்றால் நமக்கு ஐந்து தகவல்கள் நிச்சயமாக வேண்டும். என்ன தகவல் அப்படின்னா, உதாரணத்துக்காக நம்ம இப்பொழுது நம்ம மும்பை போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நாம் எங்கே இருக்கோம் அது தெரிஞ்சுக்கணும். மும்பை எங்கே இருக்குது தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டு இன்ஃபர்மேஷன், ரெண்டு தகவலாச்சு. மூணாவது தகவல், நாம் மும்பைக்கு போகிறதுக்கு இடையூறுகள் என்னென்ன இப்படிலாம் தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக நீங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, லீ ஆஃபீஸ் லீவ் தருவானா மாட்டானா, எப்படி கிடைக்கும், இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். ஏதோ ஒரு தடங்கல்கள்லாம் இருக்கும். அந்த தடங்கல்கள்லாம் போனால் தான் நம்ம பாம்பேக்கு போக முடியும். ஆக நீங்கள் எங்கே இருக்கீங்க, மும்பை எங்கே இருக்குது, போவதற்கு இடையூறுகள் என்னென்ன, ரெண்டு மூணு இந்த மூணு இன்ஃபர்மேஷன் ஆச்சு. அப்புறம் எப்படி போகணும், how to go, அந்த வழியும் தெரியும். எப்படி அந்த மும்பையை அடைவது, இது தெரிஞ்சால் இருக்கும். இதுக்கப்புறம் அஞ்சாவது தகவல், முக்கியமான தகவல், ஆமாம் பம்பைக்கு போகிறோம், அங்கே போனதுனால நம்மளுக்கு என்ன சேர போகிறது, நமக்கு என்ன பேரு கிட்ட போகிறது, பிரயோஜனம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த அஞ்சு தகவல் இருந்தால் தான் நீங்கள் பாம்பே போகிறத பற்றி தீவிரமாக நினைப்பீங்க. இதில் ஒரு இன்ஃபர்மேஷன் கூட ஒரு இன்ஃபர்மேஷன் கூட உங்கள்கிட்ட இல்லைன்னா, ஏதாவது ஒரு தகவல் இல்லைன்னா கூட நீங்கள் அதை பற்றி சீரியஸாக நினைக்க மாட்டேன். சரிதானே? இதே மாதிரி தான் பெருமாள் விஷயத்தில். பெருமாள்கிட்ட நாம் போகணுன்னா நாம் யார், பெருமாள் யார், பெருமாளை நாம் அடைய அடைவதற்கு ஆன இடையூறுகள் என்னென்ன, பெருமானை அடையும் உபாயங்கள் என்ன, அப்புறம் பெருமானை அடைந்தால் நமக்கு என்ன பேரு கிட்ட போகிறது, இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் ரொம்ப அட்ராக்ஷன். இந்த அஞ்சு இன்ஃபர்மேஷனும் இந்த அஞ்சு தகவல்களும் நமக்கு இருந்தால்தான் அந்த முயற்சியில் நாம் ஈடுபடுவோம். சரிதானே? இந்த மறந்தேன் உன்னை முன்னம், முன்ன நாள்லலாம் இந்த விஷயம்லாம் நான் நினைக்கவே இல்லை, அதான் சொல்கிறேன் ஆழ்வார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மறந்தேன் உன்னை முன்னம் மறந்த மதியின் மனத்தால் இறந்தேன். மறந்த மதியின் மனத்தான்னா பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் நாம் போய் சேரணும், அவர்கிட்ட எப்படியா அடையணுங்கிற அந்த மதி, அந்த நினப்பு இல்லைங்கிற மறப்பு, புரிஞ்சுடா? அந்த விஷயத்தை பற்றியே மறந்து இருக்கிற அந்த மதியின் மனத்தா, அந்த மறந்த மதியின்னா பெருமாள் விஷயத்துலேருந்து இதுலேருந்து மொத்தமாக விலகி இருக்கிற இந்த எண்ணத்தினால், அந்த மனத்தினால் நான் இறந்தேன். இறந்தேன்னா பெரியவா என்ன அர்த்தம் பண்ணியிருக்கா, உயிர் உள்ளவனாக இருந்தும் உயிரற்றவனாக இருந்தேன் அப்படின்னு அர்த்தம் சொல்கிறார். அதாவது சேதனனாகனா உயிர் உள்ளவன், நான் வந்து அச்சித்தாக இருந்தேன், உயிரற்ற பொருளாக ஆகிவிட்டேன். அதில் எத்தனை இறந்தேன் எத்தனையும் வேறு போட்டிருக்கார். இன்னும் கீழ், இன்னும் அச்சித்தை விட இன்னும் கீழ் நிலையில் இருந்தேனா அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. எப்படி? மறந்த மதியின் மனத்தால் இறந்தேன் எத்தனையும், அப்படி கீழ்நிலைக்கு போய்விட்டேன். அதனால் இந்த கீழ்நிலையில் போனதுனால இடும்பை குழி, இடும்பை குழியில் பிறந்தே எய்த்தொழிந்தேன். இதன் காரணமாக இடும்பை, இடும்பைனா துன்பங்களுக்கு காரணமான குழி, கர்ப்பவாசம், திரும்ப மீண்டும் மீண்டும் பிறத்தல். அந்த இடும்பை குழியில், இடும்பைனா துன்பம், துன்பத்திற்கு காரணமான இந்த சம்சார வாழ்க்கையில் பிறந்தே எய்த்தொழிந்தேன், மீண்டும் மீண்டும் பிறந்து நான் களைத்து போயினேன். பெருமானே, பெருமாளை கூப்பிடுறார், திருமார்பா, லக்ஷ்மியை மார்பில் வைத்து கொண்டிருக்கும் என்னுடைய பெருமானே, சிறந்தேன் நின்னடிக்கே திருவிண்ணகர் மேயவனே, நின்னடிக்கே வந்தேன், வருவதாக நினைத்து நான் இப்பொழுது மாறிப்போனவனாக விட்டேன், ஒரு சிறந்த மனிதனாக விட்டேன் கூட சொல்லிக்கிறார் தன்னை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நான் சிறிது பெருமையும் அடைந்து விட்டேன் உன்னடிக்கு வந்ததுனால திருவிண்ணகர் மேயவனே அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாம், எனக்கு என்ன கஷ்டம் இல்லை. மறந்தேன் உன்னை முன்னம் மறந்த மதியின் மனத்தால் இறந்தேன் எத்தனையும் அதனால் இடும்பை குழியில் பிறந்தே எய்த்தொழிந்தேன் பெருமானே திருமார்பா சிறந்தேன் நின்னடிக்கே திருவிண்ணகர் மேயவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.